அறிவியல் வளர்ச்சியில் வரக்கூடிய மாற்றங்களில் இன்றைக்கி இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்கள் கூட நிறைய மாற்றம் அடைஞ்சிருச்சு. எப்படின்னா, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்ற வாசகங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கணினி மூலமாகவே பணத்தை மாற்றிக்கொள்வது அப்படின்ற அளவுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா சில நிறுவனங்களில், சில இல்லை பல நிறுவனங்களில், தொழிற்சாலைகளில் இந்த மாத சம்பளம் கொடுக்கறதே வந்து கேஷாக தான் கொடுப்பாங்க, ரொக்க பணமாக எண்ணி பத்து ரூபாய் தாள், அஞ்சு ரூபாய் தாள், ஐம்பது ரூபாய் தாள், நூறு ரூபாய் தாள்னு தாள்களாக பணம் கொடுப்பார்கள். அதுக்கப்புறம் தான் செக்காக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அக்கௌண்ட்லேயே பணம் போட்டுடலாம் அப்படின்னுட்டு இப்போ இன்னும் வள வளர்ந்து ஏடிஎம்மில் பணம் எடுக்கக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் இவையெல்லாம். என்ன மாற்றங்கள் இருந்தாலும் இந்த செக்கு கொடுக்கறதுன்னு சொல்கிற பாருங்க, அதை காசோலை அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இதனுடைய முக்கியத்துவம் அவ்வளவாக ஒன்றும் குறையிறது இல்லை. இப்போ இது தொடர்பாக வரக்கூடிய சில நடைமுறை சிக்கல்கள், அதில் வரக்கூடிய வழக்கு, இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். முதல்ல அடிப்படையில் ஒரு செய்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துருக்குறோம் நம்ம. இந்த டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கும் செக் என்பதற்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். டிமாண்ட் டிராஃப்ட் என்பது கேட்போலை அப்படின்னு தமிழில் சொல்லப்படும். டிமாண்டுன்னா கேட்டல், காசோலை என்பது செக். இந்த ரெண்டுக்கும் அடிப்படை வித்தியாசம் உண்டு. என்னென்னா, செக் என்பது என்னுடைய பேங்க் அக்கவுண்ட்டில் பணம் இருக்குதோ இல்லையோ நான் உங்களுக்கு செக் கொடுத்துடலாம். இப்போது எனக்கு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் பணம் இருந்தால் கூட, என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லைனா கூட நான் இன்றைக்கே வந்து ஒரு செக்கு உங்கள் பேரில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எழுதி கொடுத்துடலாம். என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமலே கூட இருக்கலாம். நான் அப்புறம் என்ன நினைப்பேன்னா, நான் அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி இந்த செக்கை நீங்கள் உங்கள் பேங்க்கில் போட்டு அது இந்த வங்கிக்கு வர்ற கால அளவுக்குள்ளே நம்ம பணத்தை நான் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த நோக்கம் செக்கில் உண்டு. ஆனால் டிடின்னு சொல்கிறேன் பாருங்கள், டிமாண்ட் டிராஃப்ட், அதில் அந்த வாய்ப்பு இல்லை. அது நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிடி கொடுக்குறேன்னா ஐம்பதாயிரம் ரூபாவை நான் பேங்க்கில் கட்டிட்டு அதுக்கு பதிலாக நான் வாங்கக்கூடிய ஸ்லிப்பு தான் டிடி. அப்போ டிடி என்பது டிமாண்ட் டிராஃப்ட், கேட்போலை என்பது ஒரு ஹாட் கேஷ் மாதிரி. அது வந்து இது பாஸ் ஆகுமா, இதை ஹானர் பண்ணுவாங்களான்னு பயப்பட தேவை இல்லை. டிமாண்ட் டிராஃப்டை பொறுத்த வரையில் கையில் வந்துருச்சுன்னா பணம் வந்துட்டா மாதிரி அர்த்தம். ஆனால் செக்கு அப்படி இல்லை. செக்கு கையில் வாங்கிட்டதாலே பணம் வந்துருச்சுன்னு அர்த்தமானா இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமலே கூட நான் செக் கொடுக்கலாம். நான் அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சி அரேஞ்ச் பண்ணாமல் போயிடலாம். இதனுடைய தொடர்புகள் என்னென்னா, ஏமாற்றணும்னு நினைக்கிற பல பேருக்கு செக் டிரான்சாக்ஷன் ஈஸியாக இருக்கும்.
இப்போ நான் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் செக் புக் வாங்குவேன். ஒரு இருபது புக்கு இருக்கும் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய அக்கௌண்ட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா, அதாவது என்ன அந்த அக்கௌண்ட்டை நான் பேங்க்கில் இனிமேல் நான் ஃப்ரீஸ் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் கொடுத்த செக் புக்கெல்லாம் திருப்பி கொடுக்கணும், திருப்பி கையில் வச்சுக்கக்கூடாது. ஆனால் நான் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஒரு செக்கு, அவருக்கு ஒரு செக்கு, இவருக்கு ஒரு செக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் அக்கௌண்ட்டை கூட க்ளோஸ் பண்ணிடலாம், உங்களுக்கு பணம் வர வாய்ப்பு இல்லை. அப்போ அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, உங்களுக்கு யாராவது கடன் திருப்பி தர்றதாக இருந்தாலோ அல்லது நீங்கள் விற்கக்கூடிய பொருளுக்கு பணம் தருவதாக இருந்தாலோ, அது எதுவாக இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய வீடு விற்கிறீங்க, நிலம் விற்கிறீங்க, பொருள் விற்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் டிடி கொடுக்குறேன்னா தைரியமாக ஒப்புக்கொள்ளலாம். செக்கு என்றால் அதுக்கு நீங்கள் ஒரு செக் வைக்கணும். அதாவது அது நம்பத்தகுந்ததா இல்லையா என்று பார்க்க வேண்டும். இந்த அடிப்படையில் எழுந்தது தான் என்னென்னா, அதாவது இந்த மாதிரி நிறைய ஃப்ராடுலண்ட் விஷயங்கள் நடக்க ஆரம்பித்த உடனே, அதாவது செக்கு கொடுத்துட்டு ஏமாத்திடுறாங்கன்னு ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது புதிய சட்டம்னு சொல்ல முடியாது, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் என்கிற சட்டம் ரொம்ப பழைய காலத்து சட்டம். அதில் ஒரு நூற்றி எண் முப்பத்தி எட்டாவது பிரிவில் ஒன் தேர்ட்டி எயிட்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அந்த நீதிமன்ற அனுபவம் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த அதிலே ஒரு பிரிவு பிரிவு கொண்டு வந்தாங்க. என்னென்னா, செக்கை ஒருத்தர் கொடுத்துட்டு அதை ஹானர் பண்ணாமல் விட்டுட்டா அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ், தண்டனைக்குரிய குற்றவியல் தவறு, குற்றவியல் குற்றம் என்று அதை கொண்டு வந்தார்கள். இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா செக்கு கொடுத்து ரிட்டர்ன் ஆகிடுச்சுன்னா அந்த சர்டன் ப்ரொசீஜர் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தாக்கல் செய்யலாம். இப்போ இந்த வழக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் ஒன்று நம்ம அதில் தெரிஞ்சுக்கணும். இப்போது இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டிபிஎன் ப்ரோனோட் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரோனோட்டை நீங்கள் என்கிட்ட பணம் நான் உங்களுக்கு கொடுக்கலன்னா என் மேலே நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணிங்கன்னா சிவில் வழக்கு தாக்கல் பண்ணி உரிமையல் நீதிமன்றத்தில் பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ செக்கு நான் கொடுத்து டிஸ்ஆனர் ஆயிடுச்சுன்னா இந்த கிரிமினல் அஃபென்ஸ் கொடுக்குறீங்க பாருங்கள், கிரிமினல் கோர்ட்டு பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லாது. உங்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கும். பணத்தை கொடுக்கலன்னு தானே நான் கேஸ் போட்டேன், அப்புறம் ஏன் கோர்ட்டு சொல்லாதுன்னா, இந்த செக்கு ரிட்டர்ன் ஆச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ரெண்டு விதமான வழக்கு தாக்கல் பண்ணலாம். ஒன்று, நம்ம பொதுவாக எப்போவும் நடைமுறையில் பேசுகிற மாதிரி உரிமை உரிமையியல் நீதிமன்றத்தில் இங்கே பாருங்கள் செக்கு கொடுத்தாரு, ஏன் செக் கொடுத்தாருன்னு நிரூபிக்கணும். அது என்ன டிரான்சாக்ஷன், எதை விற்றீங்க, எதை வாங்குனீங்கன்றதை கொடு சொல்லிவிட்டு அதனால் இந்த செக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலாம். அது தனி. குற்றவியல் நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் முன்னால் ஒன் தேர்ட்டி எயிட் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செக் ரிட்டர்ன் கேஸ் போட்டால் தவறு செய்தவர் அவர் உண்மையிலே உங்களை ஏமாத்திட்டார், ஃப்ராட் பண்ணார் அப்படின்னு நிரூபித்தா அவருக்கு தண்டனை வழங்குமே தவிர உங்களுக்கு அதன் மூலமாக பணம் கிடைக்காது. வேணா அவர் பயந்து போய் உங்களுக்கு பணம் கொடுத்தா உண்டே தவிர. அப்போ கிரிமினல் நீதிமன்றத்துக்கும் சிவில் நீதிமன்றத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், செக் ரிட்டர்ன் கேஸு உரிமையல் நீதிமன்றத்துக்கு போனால் பணம் திரும்பி வரும், குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போனால் பணம் வராது, அவருக்கு தண்டனை வரும். இப்போ இந்த பின்னணியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன வந்ததுன்னா, இப்போ செக்கு கொடுக்குறவங்க எல்லாம் வந்து தனிநபர்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு company, private limited company, public limited company, அதுக்கு நான் டைரக்டர் இல்லை மேனேஜிங் டைரக்டர், மேனேஜிங் டைரக்டர் ஒருத்தர் பாரு, டைரக்டர் நிறைய பேர் இருக்கலாம், நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கம்பெனி ஒரு செக் கொடுக்குது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு நான் இப்படி சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் ஒரு பொருள் வச்சுருக்கீங்க, ஒரு பெரிய இடம் வச்சுருக்கீங்க, இதை ஒரு கம்பெனி வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனி உங்களுக்கு செக் கொடுக்குது, அது டிஸ்ஹானர் ஆகிடுது. இப்போ உரிமையல் வழக்கு நீங்கள் போடலாம் கம்பெனி மேலே, ரெப்ரசன்டட் பை டைரக்டர் அப்படின்னு போட்டு பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு கேட்கலாம். குற்றவியல் வழக்கு எப்படி கம்பெனி மேலே போடுவீங்க? கம்பெனியை எப்படி தண்டிக்கிறது? கம்பெனின்றது என்ன? கம்பெனி அப்படின்னு ஒன்று கிடையாது. அதில் சில டைரக்டர்ஸு, மேனேஜிங் டைரக்டரு, அப்புறம் மெம்பர்ஸு, இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கற்பனை அமைப்பு கம்பெனி. சட்ட அடிப்படையில் பார்த்தா லீகல் என்டைட்டி அப்படின்னு சொல்லுவோமே தவிர கம்பெனியை கொண்டு ஜெயிலில் உட்கார வைக்க முடியுமா? செக்கு கொடுத்துட்டு ஏமாத்தின ஒரு ஆளை ஜெயிலில் கொண்டு வைக்கலாம், கம்பெனியை என்ன பண்ணுவீங்க? இந்த சிக்கல் வந்தது. அது எப்படி வந்ததுன்னா, ஒரு இது மாதிரி ஒருத்தர் கேஸ் போட்டார். யார் மேலே போட்டார்னா டைரக்டர் மேலே போட்டார். கம்பெனியினுடைய டைரக்டர் மேலே போட்டு எனக்கு கொடுத்த செக்கு இது மாதிரி டிஸ்ஆனர் ஆயிடுச்சு. இப்போ நேச்சுரலி டைரக்டர் என்ன பண்ணார், அதை எதிர்த்து வழக்காடினார். அவர் என்ன சொன்னார், எனக்கும் இந்த செக்குக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, அதில் சைன் பண்ண டைரக்டர்ன்றதும் வேறு வேற ஒருத்தர் யாரோ ஒரு டைரக்டர் சைன் பண்ணியிருக்கார், என் நான் அல்லாத பிற இயக்குனர் ஒருவர் அதில் கையொப்பமிட்டிருக்கிறார், எனக்கு இதிலே தொடர்பு எதுவும் இல்லை. அப்போ நான் செக்கு, என்னுடைய பர்சனல் செக்கு நான் கொடுத்துருந்தா அது ரிட்டர்ன் ஆகியிருந்தா நீங்கள் குற்றவியல் வழக்கு தாக்கல் பண்ணலாம். ஒரு கம்பெனி கொடுத்ததுக்கு அதில் ஒரு டைரக்டர்னு ஒரு பொறுப்பில் நான் இருக்கிறதுனால என் மேலே வழக்கு தொடர்ந்தது தப்பு அப்படின்னு இவர் ஒருத்தர் அதை கம்பெனி மே கம்பெனி கொடுத்த செக்கு ரிட்டர்ன் ஆகி அதனால் பாதிக்கப்பட்டவர் அதில் இருக்க டைரக்டர்ஸ் மேலாம் கேஸ் போட்டார் பாருங்க. அந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும்னு இந்த டைரக்டர் ஹைகோர்ட்டுக்கு வந்தார். அதை விசாரிக்கவே கூடாது, அது நியாயமற்றது அப்படின்னு. இப்போ உயர்நீதிமன்றம் அந்த அந்த ப்ரொவிஷன், அந்த குறிப்பிட்ட பிரிவில் இருக்கக்கூடிய வாசகங்களையும் எடுத்து காட்டியது. சரி, இப்போது அப்போது கம்பெனி ஒரு செக்கு கொடுத்துச்சுன்னா அந்த யார் மேலே வழக்கு போடுவீங்க? இப்போ கம்பெனி என்றால் யார் என்றால் அந்த சட்டம் சொல்ல வாசகம் என்னன்னா, அந்த கம்பெனியினுடைய அன்றாட நடவடிக்கைகளில் யார் ஈடுபடுகிறாரோ அவர் மீது வழக்கு தொடரலாம். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம், அதில் எத்தனை பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அவங்க மேலே எல்லாம் வழக்கு தொடரலாம். அப்போ நீங்கள் நோட்டீஸ் அனுப்பும்போது என்ன பண்ணணும்? இப்போ உங்கள் நீங்கள் கொடுத்த செக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, நோட்டீஸ் அனுப்பும்போது என்னென்னா, you as the person who is responsible for the day to day activities of the company, கம்பெனியினுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு நீங்கள் பொறுப்பானவர் என்பதால் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அமைச்சிட்டு போட்டால் அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா அவங்க தண்டிக்கப்படலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுகிறது. இப்போ உடனே உங்களுக்கு கேள்வி வரலாம், அது எப்படி சார் ஒருத்தருக்கு தெரியாமையே தப்பு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதற்கு சட்டம் என்ன சொல்கிறதுன்னா, இவங்க ஏற்று வழக்காடலாம். என்ன சொல்லணும்னா, இந்த செக்கு கொடுத்தது என்னுடைய நாலெட்ஜுக்கு இல்லாமல் நடந்தது, அல்லது நான் வேண்டாம்னு சொல்லியும் இந்த செக்கை கொடுத்தாங்க அப்படின்னு எதிர்த்து வழக்காடி தன் மீது தவறு இல்லைன்னு நிரூபிக்கலாமே தவிர, ஒரு கம்பெனியினுடைய செக் ரிட்டர்ன் ஆனால் அந்த கம்பெனியினுடைய டைரக்டர்ஸ் டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு யாரெல்லாம் பொறுப்போ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்றுதான் உயர்நீதிமன்றம் சட்ட நிலையை தெளிவாக்கியது.